Tamilnadu ல நாலு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரம் ஏக்கரும் சேர்ந்து போன ஆண்டு தமிழக மக்களுக்கு கோவில் மூலமாக வந்த வருமானம் வெறும் முன்னூத்தி சில்லற கோடி, முன்னூத்தி முப்பது கோடி ரூபாய் சராசரியா வந்துச்சுங்க ஐயா. ஏன் கோவில் நிலத்தை போய் பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்க, ஆர்டிஐ போட்டு பாருங்க, திமுக காரங்க ஒரு கடை கட்டியிருப்பான், தொண்ணூத்தி ஒன்பது வருஷத்துக்கு லீஸ் போட்டு எடுத்திருப்பாங்க. ஒரு மாதத்திற்கு வாடகை ஒரு ரூபாய் இருக்கக்கூடிய கட்டடங்கள் இருக்கு. ஒரு மாதத்திற்கு வாடகை, அதெல்லாம் கேள்வி கேட்கணும். அந்த சொத்துக்களை மீட்கணும், நியாயமான வருமானத்தை பெருக்கணும். ஆறு கால பூஜை நடத்துவதற்கு நாமளே எல்லாம் செஞ்சிடலாங்க ஐயா. யாருகிட்டையும் போய் கை கட்டி நிக்க வேண்டாம். முறையாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய நாற்பத்தி ஆறாயிரம் கோவிலை பராமரித்தால் தமிழ்நாட்டுக்கு பட்ஜெட் போடலாம், மத்தியான உணவு திட்டத்துக்கு பணம் கொடுக்கலாம். இன்னைக்கு காலையில இப்ப பாருங்க, இன்னைக்கு காலையில போய் காலை உணவு திட்டத்துக்கு முதலமைச்சர் உட்கார்றாரு. ஒரு அல்வா ஒரு பக்கம் நமக்கு, காலை உணவு திட்ட மாணவர்களுக்கு உப்மா. இன்னைக்கு இவங்க திராவிட மாடல் ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி வளர்ந்துருச்சு வளர்ந்துருச்சுன்னு சொல்லி கடைசியாக உப்மா கிண்டி நம்முடைய சொந்தங்களை குழந்தைகளை ஸ்கூல்ல போய் உப்மா சாப்பிட வைத்திருப்பதுதான் இவருடைய ஆட்சியினுடைய சாதனை இத்தனை ஆண்டு காலமா. அதையெல்லாம் கூட தமிழகத்தில் இருக்கக்கூடிய நாற்பத்தி ஆறாயிரம் கோவில்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கங்கய்யா, யாருகிட்டையும் கை கட்டி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. விடுதலை கொடுக்கணும். அறநிலைத்துறையினுடைய கையிலிருந்து கோவில்களுக்கு விடுதலை தேவை. வீரத்துறவி ராமகோபாலன் ஐயா அவருடைய ஆன்மா முழுமையாக சாந்தி அடைவது தமிழகத்தினுடைய கோவில்கள் இந்து அறநிலைத்துறையினுடைய கையிலிருந்து வெளியே வரும் பொழுதுதான் வீரத்துறவி ஐயாவுடைய ஆன்மா உண்மையா சாந்தி அடையுங்க ஐயா. அதற்காக ஒரு ஒரு நாளும் பாடுபட வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு. அதையெல்லாம் தாண்டி இன்னொன்னு பாருங்க, நம்ம சொல்லுவோம் இடிப்பது கோயில் படிப்பது ராமாயணம் அப்படிங்கிற மாதிரி. நீ படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது கோவில். அதுபோல்தான் இன்னைக்கு ஆட்சியில கோவிலை இடிக்கிறது எவ்வளவு வேகமா ஓடி வருவாங்க. ஒரு கோவில் இருக்கு, அந்த கோவிலை இடிக்கணும் அப்படின்னா முதல்ல கிளம்பி வருவான், டாக்குமெண்ட்டை காமி, ரெக்கார்டை காமி, அதை காமி, இதை காமி. அதையே தான் நாங்க கேட்கிறோம், நாலு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரம் ஏக்கர்ல இருக்கக்கூடிய நிலத்துக்கு டாக்குமெண்ட்டை முதல்ல கொடுங்க, அதுல வரக்கூடிய வருமானத்தை சொல்லுங்க. உலகத்துல எல்லாருமே, நம்ம எல்லாருமே டாக்ஸ் கட்டுறோம் ஐயா. நம்ம டாக்ஸ் கட்டலினா கூட அரசு நம் மீது கண் வைக்குது. ஒரு பொருள் வாங்குறோம், ஆதார் லிங்க் பண்ணிட்டாங்க. ஒரு பொருள் ஒரு கடைக்கு போய் எதாக இருந்தாலும் கூட அரசுக்கு தெரியும் நம்ம எப்படி இருக்கிறோம், எப்படி வாழ்றோம். சோ அரசனுடைய கட்டுப்பாட்டுல நாம் எல்லாரும் இருக்கிறோம். முடிந்தவர்கள் டாக்ஸ் கட்டுறோம், முடியாதவங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம், கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். நாமளும் உயர்ந்து ஒரு நாள் நாமளும் சம்பாதிப்போம். ஆரம்பித்த நாம் ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து ஆரம்பித்தோம், கடுமையாக உழைத்து உழைத்து மேல வரோம். ஆனா இவ்வளவு சம்பாதிச்சும் டாக்ஸ் அப்படிங்கிற பேச்சு இல்லாத ஒரு துறை வந்து இந்து அறநிலைத்துறை. இந்து அறநிலைத்துறைக்கு சிஏஜி அமைப்பினுடைய ஆடிட் அவர்களுக்கு பொருந்தாது.
சிஏஜிங்கிறது மத்திய அரசு ஒரு நிறுவனம், எல்லா துறையும் ஆடிட் பண்ணுவாங்க. ஆனா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்து அறநிலைத்துறை மட்டும் அவங்க டாக்குமெண்ட்டை இதுவரை சிஏஜி கொடுக்கலீங்க. அதனால நம்ம யாருக்குமே தெரியாது கோவில்கள் எவ்வளவு, நகை எவ்வளவு, சொத்து எவ்வளவு. நாலு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரம் ஏக்கர் ஆர்டிஐ மூலமா கிடைத்த தகவல். உண்மையாலுமே நாலு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரம் ஏக்கரா இன்னும் அதை விட குறைவா இருக்கா? எத்தனை கோவில்கள், கோயிலுடைய தனிப்பட்ட சொத்து என்ன யாருக்குமே தெரியாது. ஏனென்றால் தமிழகத்தில் இந்து அறநிலைத்துறை பொறுத்தவரை சிஏஜி என்கின்ற அமைப்பு ஆடிட்டிங் நடத்தப்படவில்லை. எவ்வளவு சொத்துனே தெரியாதுங்க. ஆனா நமக்கு வீட்டு வரின்னு முதலா கிளம்பி வருவான் பாருங்க. இந்த பில்டிங் இப்படி கட்டின, வீட்டுல முன்னாடி இழுத்து இருக்கிற வீட்டு வரி நீ கொடுக்கணும். குடிசை வீடா இருந்தாலும் வீட்டு வரி போட ஆரம்பிச்சிட்டாங்க, யாரா இருந்தாலும் வீட்டு வரி கொடுக்கணும். ஆனா நம்முடைய பொது சொத்தாக இருக்கக்கூடிய கோவில்ல என்ன வரி என்பதற்கு யாருக்கும் தெரியாது. அதையும் இந்து முன்னணி அமைப்பினர் என்று கேள்வியா கேட்டிருக்கிறார். முதல்ல ஆடிட்டிங் பண்ணுங்க, சொத்தினுடைய தகவலை கொடுங்க, மக்களுக்கு தெரியட்டும் அவர்கள் முன்னோர்கள் கட்டிய கோவிலுடைய மதிப்பு என்ன, எவ்வளவு பொருள் உள்ள இருக்கு, எவ்வளவு தங்கம் இருக்கு. இது பேச பேச தங்கத்தை உருக்க ஆரம்பித்திருக்கின்றார். தங்கத்தை உருத்தி என்ன பண்றேன்னா அதுல வர்ற வருமானத்தை வச்சுதான் அரசு நடத்துறது. இதை விட வெட்கக்கேடான செயல் இந்தியால எங்கேயுமே கிடையாது. பீகார்ல அவன் தங்கத்தை உருக்கிறது கிடையாது, உத்தரப்பிரதேச தங்கத்தை உருப்பது கிடையாது, ஜார்க்கண்ட்ல அவன் தங்கத்தை உருக்கிறது. பட்டினிச்சாவி நடக்கக்கூடிய மாநிலத்துல கூட கோவிலுடைய தங்கத்தை உருக்குவது கிடையாது. தமிழகத்துல மட்டும்தான் கோவிலுடைய தங்கத்தை உருக்குறாங்க. அது தங்கத்தை உருக்குன கணக்கு கிடையாது. எவ்வளவு தங்கத்தை உருக்குனீங்க தெரியாது. உருக்குன தங்கம் எந்த பேங்க்ல வச்சிருக்கிறீங்க சொல்லல, அதுல வட்டி எவ்வளவு வருது தெரியாது, அந்த பணத்தை எதற்கு பயன்படுத்துறீங்க தெரியாது. ஆனா நம்மளை ஏமாற்றுவதற்கு ஒரு முருகர் மாநாடு. சேகர் பாபு பாத்தீங்கன்னா அந்த அரசின் மீது கோபம் அதிகமாச்சுன்னா சேகர் பாபுனுடைய தாடி பெருசாயிட்டு இருக்கும். மக்களுக்கு நீங்க பாத்துக்கலாம், சேகர் பாபு அண்ணன் தாடி சைஸை வச்சு ஓ அப்ப திமுக அரசு பிரச்சனையில இருக்கு. ஏன்னா அப்பதான் ஆன்மீகவாதி அவர் மாறுவார். ஐயப்ப முன்னாடி போய் நிப்பாரு, அழுவாரு, அதை ரெண்டு ஆங்கிள் போட்டோ பிடிச்சு சோசியல் மீடியால போடுவாங்க. இந்து அறநிலையத்துறை அமைச்சர் போய் கோயில் அழுகுறாரு பாருங்க அப்படின்னு. இதெல்லாம் நீங்க நல்லா உத்து கவனிக்கணும், எவ்வளவு ஆழமான அரசியலை செய்து கொண்டிருக்கின்றார். ஆனா இந்திய இந்து அறநிலையத்துறை அமைச்சர் அண்ணன் சேகர் பாபு அவர்கள், நீங்களும் நானும் சாதாரணமா எங்கேயாச்சும் போய் திருச்செந்தூர் கியூல நிற்போம். என்னங்கண்ணா நாலு மணி நேரமா கியூல நிக்கிறோம், கொஞ்சம் வேகமா திறந்துருங்கண்ணா. ஏன் திருப்பதி போனா ஒரு நாள் நிப்ப, என் tamilnadu நாலு மணி நேரம் நிக்க மாட்டியா? இதெல்லாம் நம்ம கொடுக்க கிடைக்கிற பரிசு, இதெல்லாம் நமக்கு கிடைக்கிற பரிசு. அதனால் நீங்கள் நன்றாக உன்னிப்பாக நீங்கள் கவனிக்க வேண்டும் அன்பு சொந்தங்களே. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்முடைய தேர்தலை பொறுத்தவரை தமிழகத்துல ஒரு மாற்றம் வேண்டும். நீங்க அதை தீர்மானம் பண்ணணும். தமிழகத்திலே நல்லவர்கள் ஆட்சிக்கு வரணும், நீங்க அதை முடிவு செய்யணும். உங்க வாக்கு மட்டும்தாங்க ஐயா, வாக்கை தவிர நமக்கெல்லாம் எந்த மரியாதையும் கிடையாது. ஓட்டுக்கு மட்டும்தான் மரியாதை. ரெண்டு டைம் தான் மரியாதை கொடுப்பாங்க. ஓட்டு போட்டா அன்னைக்கு வந்து அண்ணன் கையை காலா நினைச்சுக்கிறேன், காலை கையா நினைச்சுக்கிறேன், கை கை தானே, கால் கால் தானே. அன்னைக்கு வந்து மாத்தி மாத்தி சொல்லுவாங்க, கையும் காலையும் காட்டுங்க. ஐந்து வருடத்துக்கு ஒரு முறை சாமானியனுக்கு மரியாதை கிடப்பது ஓட்டு போடுறதுக்கு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி தாங்க ஐயா உனக்கு உங்களுக்கு எனக்கும் மரியாதை. மிச்ச நாள்ல மரியாதையே கிடையாது.
எதுக்கு வந்த பெட்டிஷன் கொடுத்தீங்கன்னா அண்ணன் K K S S R Ramachandran இருக்கார், சூப்பரா பண்ணுவார். பெட்டிஷன் கொடுத்தீங்கன்னா டம்முன்னு தலைமை அடிப்பார். எதுக்கு பெட்டிஷன் தூக்கிட்டு வந்த? அண்ணன் பொன்முடி மேடை மீது வந்தாருன்னா ஓசி ஓசி ஓசிம்பார். ஜாதிகள் இல்லையடி பாப்பான்னு பாடின பாரதியார் ஊர்ல மேடையின் மீது உட்கார்ந்து இருந்தா அதே பொன்முடி அந்த மக்களை பார்த்து, ஏன் தம்பி நீ எஸ்சி தானே, எஸ்சி தானே, கை தூக்கு பார். ஏதோ இவர்கள் பிச்சை போட்டு நாம் படிப்பதை போல். அதெல்லாம் நீங்க நல்லா கவனிச்சுங்கம்மா. அந்த கடைசி ஒரு வருஷம் டிராமா அதை விட்டுருங்க. இது சினிமா நடிகர் மேக்கப் போட்டு வந்து இப்படி குத்துனா நாலு பேர் பறக்கிற மாதிரி எல்லா டிராமாவும் இந்த ஒரு வருஷம் பண்ணுவாங்க. இவர்கள் இப்படித்தான் என்பதை நீங்கள் உணர்ந்து விட்டால் நீங்க மாற்றத்திற்கு ஒரு காரணக்கத்தர்களாக காரணிகளாக மாறிவிடுவீர்கள். நீங்கள் அதை செய்ய வேண்டும் என்று அன்பான வேண்டுகோள் உங்களுக்கு வைக்கிறேன். விநாயகரை பொறுத்தவரை நமக்கு தெரியும், எந்த கடவுளுக்கும் இல்லாத தனிச்சிறப்பு நம்முடைய விநாயகருக்கு இருக்குங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சி நண்பர்கள் சொல்லுவாங்க, விநாயகர் வந்து நம்ம கடவுளே இல்லை, அது வட இந்தியா கடவுள். அது ரிக் வேதம், யஜூர் வேதம், சாம வேதம், அதர்வண வேதத்துல தான் சொல்லியிருக்கிறாங்க, இங்க சொல்லவே இல்லை. அவர்களுக்கு யாராவது போய் நம்முடைய அவ்வை பாட்டி விநாயகர் அகவல் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு விநாயகருக்காக விநாயகர் அகவல் எழுதினாங்க. ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு. அதுல சொல்றாங்க, விநாயகரை பார்த்து சொல்றாங்க, பாலும் தெளித்தேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்து உனக்கு நான் அளிப்பேன். இந்த நான்கும் நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். பால் கொடுக்கிறேன், தேன் கொடுக்கிறேன், சர்க்கரை பாகு கொடுக்கிறேன், பருப்பு கொடுக்கிறேன். இந்த நான்கும் கொடுக்க வேண்டிய கடமை எனக்கு இருக்கு. கோலஞ்சை துங்க கரிமுகத்து மாமணியே, எனக்கு நீ திரும்ப என்ன கொடுக்க போறீங்கன்னா மூன்று சங்கத்தமிழையும் திருப்பி கொடு. இயலிசை நாடகம் மூன்று எனக்கு கொடு விநாயகரே, நாங்க நான்கு உனக்கு தர்றோம். அதனால்தான் ஒரு ஒரு எளியவர் வீடு யாரு வீடாக இருந்தாலும் கூட இந்த நான்கும் நம்மளால கொடுக்க முடியும். ஒரு பாலை விநாயகர் கொடுக்கலாம், தேனை கொடுக்கலாம், சக்கரை பாவை நாமளே செஞ்சு கொடுக்கலாங்க, பருப்பு கொடுக்கலாம், விநாயகருக்கு பிடித்தது. இது நான்கும் நான் கொடுக்கின்றேன், எனக்கு நீங்க சங்கத்தமிழ் மூன்றையும் கொடுங்க, இயலிசை நாடகத்தை சொல்லிக் கொடுங்க. அதனால்தான் நம்முடைய ஒரு ஒரு குழந்தையும் படிப்பதற்கு முன்பு முதல்ல போடுற கையெழுத்து விநாயகர் கையெழுத்தை போட்டுட்டு தான் நாம் ஆரம்பிப்போம். ஒரு புதிய விஷயத்தை ஆரம்பிப்பதற்கு முன்பு விநாயகரை வைத்து அதை ஆரம்பிப்போம். படிக்க வேண்டும் என்றால் விநாயகரனுடைய பாடலை பாடித்தான் குழந்தையை படிக்க ஆரம்பிப்போம். அப்படிப்பட்ட ஒரு பெருமை விநாயகருக்கு இருக்கு. எளியவர்கள் யாராக இருந்தாலும் வலியவர்கள் யாராக இருந்தாலும் இந்த ஒரு கடவுளை பொறுத்தவரை சமமாக எல்லோரும் கொண்டாடலாம். இன்னொரு தனிச்சிறப்பு பாருங்க, ஒரு களிமண் எடுத்து அந்த களிமண்ல விநாயகர் செய்யறோம். அந்த களிமண்ணுக்கு உயிர் ஊட்டுகின்றோம், வீட்டுல வச்சு உயிர் ஊட்டுகின்றோம். அதே உயிர் கொடுத்த கடவுளை நாமளே எடுத்துட்டு போய் ஊர்னுடைய பொது இடத்துல கரைக்கிறோம். எந்த ஒரு தர்மத்துல இது போல் இருக்கும் பாருங்க ஐயா. அதே உயிர் ஊட்டப்பட்ட கடவுளை நாம பொது இடத்துல நாம போய் விசர்ஜனம் பண்றோம். ஏன்? இந்த கடவுள் வீட்டில் இருக்கும் வரை நமக்கு பயன்படுவார்.
பொது இடத்துல ஏரி குளத்துல போய் கடவுளை விசர்ஜனம் செய்யும் பொழுது ஊர் ஏரி குளத்துல ஏரியில களிமண் சேர வேண்டும். களிமண் சேர்ந்தா தாங்க ஐயா தண்ணி நிற்கும். தண்ணி நின்னா தான் விவசாயம் தலைக்கும். அதனாலதான் ஒரு ஒரு ஊரிலும் ஏரி குளம் இருக்கணும், விநாயகரை கரைக்கணும், களிமண்ணை கொண்டு வரணும் கீழே. அதற்காக எவ்வளவு அற்புதமான ஒரு தத்துவத்தை இந்த விநாயகர் சதுர்த்தியில நம்முடைய முன்னோர்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க பாருங்க. ஆனா இன்னைக்கு நம் கண் முன்னால் இருக்கக்கூடிய கேள்வி ஏரிகளுடைய நிலைமை. எத்தனையோ இடத்துல விநாயகர் சதுர்த்தி நடப்பதற்கு முன்பு அரசு லாரியை கொண்டு வந்து தண்ணி ஊத்தி அப்படி கொஞ்சம் லைட்டா தண்ணி ஏற்றிடுவாங்க. விநாயகர் மூழ்கும் அளவுக்கு மட்டும் தண்ணீர் இருக்கும். அதன் பிறகு விநாயகர் அவர்கள் மூழ்கிற பிறகு உள்ளே களிமண் எல்லாம் சேர்ந்த பிறகு காலையில ஜேசிபி கொண்டு வந்து அந்த மண்ணை தோண்டுவாங்க. இதற்கு காரணம் நாம் இல்லைங்க, நாம ஏரி இருக்கிற இடத்துல தான் நாம கரைக்க முடியும். விவசாயம் தோற்றுவிட்டது, ஏரி குளங்கள் அரசு சரியாக பராமரிக்கவில்லை என்பதற்கு இதைவிட சான்று என்ன வேணும்? எல்லா குப்பத்தண்ணியும் ஊர் ஏரியில கொண்டே விடுறோம், சுத்தரிக்கப்படாத எல்லா தண்ணியும் கொண்டே விடுறோம். அதனால இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் நாம் எல்லோருமே ஒரு சங்கல்படுத்தணும். இன்னைக்கு விநாயகருக்கு நாம் கொடுக்கக்கூடிய மரியாதை இவ்வளவு சிறப்பாக விமர்சையாக விநாயகரை எடுத்து சென்று கரைப்பதற்காக நாம் காட்டக்கூடிய அந்த சங்கல்பம் நம் ஊரினுடைய ஏரியை பாதுகாப்பதற்கு நாம் காட்ட வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைக்கிறேன். அது நம்முடைய பொறுப்புங்க. அரசெல்லாம் தோத்துட்டாங்க ஐயா. அரசு தோத்தனாலதான் ஏரி இல்லாம வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நாம் இன்னைக்கு ஒரு சங்கல்பம் எடுக்கணும். நம்ம ஏரி இளைஞர்கள் இத்தனை பேர் நாம் இருக்கிறோம். வருஷத்துக்கு நான் பதினஞ்சு இருபது நாள் கொடுத்து நம்ம ஏரியை சுத்தம் பண்ணுவோம். கொடி செடியெல்லாம் புடுங்கி போடுவோம். ஜேசிபி நாங்களே வாடகை கொண்டு வந்து தோண்டி ஆழப்படுத்துவோம். மழை வரும்போது தண்ணீரை தேக்குவதற்கான வசதிகளை ஏற்படுத்துவோம். ஒரு மழை பெரும் பெய்யும் பொழுது அந்த ஏரியில முதல் வருஷம் தண்ணி தேங்காதுங்க, நிலத்தடி நீர் போம். ஆனா மூன்று ஆண்டுகள்ல ஏரியில தண்ணி வந்துடும். அதை சுத்தப்படுத்தி மண்ணை தோண்டி சரியாக பராமரித்தால், அந்த ஏரிக்கு தண்ணி வரக்கூடிய பாதைகளை எல்லாம் சரிப்படுத்தி விட்டால் மூன்று ஆண்டுகள்ல நிச்சயமாக நம் கண் முன்னால் தண்ணி நிற்கும். அதை நாம மேட்டுப்பாளையத்துல செய்யணும். நாம் எல்லோரும் ஒருங்கிணைத்து அதை செய்து காட்டணும். நகராட்சி, மாநகராட்சி, அரசு, இந்த ஆபீசர் அந்த ஆபீசர், அதை விடுங்க ஐயா. சம்பளத்துக்கு தான் நீங்க பாதி பேர் வேலை செய்யறாங்க. உணர்வுக்காக வேலை செய்பவர்கள் மிக குறைவு. அவங்கள நம்ம தப்பா சொல்ல வேண்டாம். அவங்களை புடிச்சு பிழிஞ்சுதான் பாதி பேர் வேண்டா வெறுப்பாகத்தான் அரசு வேலையில் இருக்கிறாங்க. இன்னைக்கு காவல்துறை கிடைக்கக்கூடிய சம்பளத்துல எவ்வளவு கஷ்டப்படுறாங்க பாருங்க ஐயா. நான் காவல்துறையை சார்ந்த ஒரு மனிதன் என்பதற்காக நான் தொடர்ந்து பேசுவேன். அவ்வளவு முப்பதாயிரம் ரூபாய், நாற்பதாயிரம் ரூபாய், பதினெட்டு மணி நேரம் டியூட்டி. அதனால் நாம் இந்த வேலையை எடுத்து செய்வோம். அதற்கும் இந்து முன்னணி முன்னிற்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. காரணம், இந்து முன்னணி ஒரு வேலையை எடுத்தா நிச்சயமா அதை சக்சஸ் பண்ணிடுவாங்க. அவர்களுக்கு அந்த திறமை இருக்கு. ஏன்னா அவர்கள் அரசியல் கட்சியில் எதை எதிர்பார்ப்பதில்லை, election நிற்க வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. அவங்க மக்கள் மக்கள் பணி. ஸோ இந்துக்களுக்காக பாடுபடக்கூடிய நம்முடைய இந்து முன்னணி இயக்கம் இதை ஒரு போர்க்கால அடிப்படையில இதை எடுத்து தமிழகத்திலே ஏரி குளம் எல்லாம் சுத்தப்படுத்தி நீர் தேங்குவதற்கான வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு கடுமையாக பணி செய்யக்கூடிய காவல்துறைக்கும் அந்த நேரத்தில் நன்றி தெரிவித்து, அதே நேரத்தில் மேடையில அண்ணன் அவர்கள் சொன்னதெல்லாம் உண்மைதான்.
இன்னைக்கு காவல்துறையுடைய கைகள் கட்டப்பட்டிருந்தாலும் கூட பேனாக்கு ஒரு வலிமை இருக்கு. தவறு யாரு செய்தாலும் வழக்கு பதிவு செய்ய வேண்டும். தவறு யாரு செஞ்சாலும் நடவடிக்கை எடுக்கணும். அப்பதான் காவல்துறையினுடைய உடைக்கு ஒரு கம்பீரம் இருக்கும். அதையும் நிச்சயமாக நம்முடைய காவல்துறை பரிசீலித்து நடவடிக்கை எடுப்பார்கள். தவறு யார் செய்தாலும் கூட விடமாட்டார்கள், அரசியலுடைய அதிகாரத்திற்கு அடிபணிய மாட்டார்கள் என்கின்ற நம்பிக்கையோடு மேடையில் இருக்கக்கூடிய எல்லா நம்ம அற்புதமான தலைவர்கள் வாழ்க்கையை அர்ப்பணிச்சுக்கணும். வாழ்க்கையை அர்ப்பணித்து முழுமையாக இந்து மக்களுடைய வாழ்வியல் சித்தாந்தத்திற்காக, வாழ்வு முன்னேறுவதற்காக போராடி கொண்டிருப்பவர்கள் மேடையின் மீது இருக்கின்றார்கள். நிறைய குழந்தைகள் வந்திருக்கிறாங்க, ரொம்ப சந்தோஷம். இந்த குழந்தைகள்லாம் வந்து இது போன்ற நிகழ்வுல பங்கேற்றால் மட்டும்தான் உணர்வு வரும். அதனால் குழந்தைகளை தைரியமாக இந்த நிகழ்ச்சிக்கு அழைத்து சென்று வந்த எல்லா தாய்மார்களுக்கும் மிக அமைதியாக, எந்த ஊர்லங்க அம்மா புடவை கட்டின ஒரு அம்மா அவ்வளவு எளிதா தரையில உட்கார மாட்டாங்க. புடவை கட்டியிருக்கிற ஒரு அம்மா அவ்வளவு எளிதாக தரையில உட்கார மாட்டாங்க. ஆனா இந்த இயக்கத்துல நம்முடைய இந்து மக்கள், நம்முடைய சொந்தங்கள் தைரியமாக பெண்கள் வந்து தரையிலே அமர்வார்கள், குழந்தையை கூட்டிக் கொண்டு வருவார்கள். இந்த நிகழ்ச்சி நமக்காக நடக்கக்கூடிய நிகழ்ச்சி, அறத்தின் சாட்சியாக நடக்கக்கூடிய நிகழ்ச்சி என்கின்ற நம்பிக்கை வைத்து இங்க வந்திருக்கக்கூடிய எல்லா தாய்மார்களுக்கும், நம்முடைய மூத்தவர்கள் அவங்க நிறைய பார்த்துட்டாங்க, குண்டுவெடிப்பை பார்த்துட்டாங்க, கலவரத்தை பார்த்துட்டாங்க, நம்பிக்கையோடு இருக்கின்றார்கள். தமிழகத்திலே மாற்றம் வரும், நம்பிக்கையோடு இருக்கின்றார்கள். இந்து குரலுக்கு ஒரு நாள் இந்த மண்ணிலே சத்தியம் இருக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு வந்திருக்கக்கூடிய மூத்தவர்களுக்கு, பெரும் திரளாக வந்திருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு பொறுப்பு அதிகமாக உங்களுக்கு இருக்கிறது. யாருக்கும் இல்லாத பொறுப்பு நமக்கு இருக்கு. நாம் நடந்து கொள்ளக்கூடிய விதம், நம்முடைய பண்பாடு, நம்முடைய செயல்முறை, நாம் முன்னோடியாக இருந்து காட்ட வேண்டும். இளைஞர்கள் நீங்கள் இருப்பீர்கள், இருந்து கொண்டிருக்கின்றீர்கள் என்கின்ற நம்பிக்கை. பெரும் திரளாக வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும், குறிப்பாக கடைகண்ணில் இருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்கள் எல்லாம் நமக்காக இன்னைக்கு லீவ் விட்டு எல்லாம் இருக்கிறாங்க. அவர்களுக்கும் இந்த நேரத்தில் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்து, பாரதிய ஜனதா கட்சி என்னுடைய தாய் இயக்கம், இங்கே போராடி கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அந்த பகுதியினுடைய நீங்கள் எல்லாம் ஏக மனதோடு முடிவு செய்து சேர்மனாக ஆக்கி இன்று முன்னாள் சேர்மனாக உங்களுக்கு பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய அருமை அண்ணன் சதீஷ் அவர்கள், மேட்டுப்பாளையம் இந்த நகர் இந்த பகுதியினுடைய ஒன்றிய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் கே ஆர் எஸ் சரவணன் அவர்கள், மாவட்டத்தினுடைய பொதுச் செயலராக இருந்து மிக கடுமையாக சித்தாந்தத்தின் அடிப்படையில் பணி செய்யக்கூடிய விக்னேஷ் அவர்கள், மாவட்டத்தினுடைய செயலராக இருக்கக்கூடிய உமா சங்கர் அவர்களுக்கு மிகச் சிறப்பாக பணி செய்து கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து உணர்வோடு பணி செய்ய வேண்டும் என்பதை அன்போடு அவர்களுக்கு அறிவுறுத்தி, இங்க இருக்கக்கூடிய எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து, மேடையில் இருக்கக்கூடியவர்களுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்ததற்காக நன்றி தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றாக இந்த நிகழ்ச்சி நடைபெறட்டும், மிகச் சிறப்பாக விசர்ஜன் நடைபெறட்டும். வந்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். பாரத் மாதா கி.